நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 23/5/2024. ரெண்டு பேர் ஒரு வேலையை செய்கிறாங்க. ஒரே வேலையை ரெண்டு பேர் செய்கிறாங்க. ஒருத்தர் செய்யும்போது மிக அதிக லாபம் வருது, இன்னொருத்தர் செய்யும்போது வரமாட்டேங்குது. ஒரே வேலையை தான் செய்கிறாங்க, ஒரே நேரம் தான் செய்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே நேரம் தான் ஆகுது. என்ன காரணங்க? என்ன காரணத்தினால ஒருத்தர் செய்கிற வேலையில் ஒரே வேலையில் அதிக லாபம் வருது, இன்னொருத்தருக்கு வரமாட்டுது அப்படின்னா, அந்த இடம் மற்றும் காலம், இந்த காலம் மற்றும் இடம், இந்த ரெண்டும் வரணும். இப்போ நம்ம கோடையில் ஒரு பயிர் வச்சோம்னா தண்ணியை மூச்சு இறைக்க மூச்சு வாங்க மொண்டு ஊற்றிட்டே இருக்கணும். தண்ணியை கோடை காலம் காலி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுவே மழை காலத்துக்கு முன்னாடி ஒரு கன்று வைக்கிறோன்னு வைங்களேன், மழை பெஞ்சு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். நம்ம தண்ணி ஊற்றுறதே மறந்துடலாம், செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கோம் செடி, இல்லைங்களா? அது போலவே ஒரு குழி வந்து ஒரு மண்ணுக்கு வந்து தண்ணியை ஊற்ற வேணான்னா என்ன அர்த்தங்க? நிறைய தண்ணியை உறிஞ்சி வச்சுருக்கணும், ரைட்டா? இப்போது தண்ணியை நிறையா உறிஞ்சி வச்சுருந்தா உங்கள் தோட்டத்துக்கு உங்கள் செடிக்கு நீங்கள் தண்ணி பாய்ச்ச வேணாம். அதுவும் நல்லா வளமாக இருந்ததுன்னா இன்னும் சிறப்பு. அது மாதிரி தான் இந்த கோடையில் எடுக்கிற குழி இருக்குது பாருங்கள், அந்த குழி மிக அதிக லாபத்தை கொண்டு வரும். அதே நேரம்தான் நீங்கள் கன்று வைக்கும்போதும் தோன்றதுக்கு அந்த குழிக்கு அவ்வளோ நேரம் ஆகும். இப்போ இந்த குழியை நான் இன்றைக்கி தோண்டி இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு போன பதிவில் ஒரு குழி காட்டினேன், அது தோண்டி 6 மாதம் ஆகுது. ரெண்டுக்கும் இடையில அவ்வளோ வித்தியாசம் இருக்கும் விளைச்சலில். இதுதான் ரெண்டுக்கும் ஒரே நேரம் தான் இருக்கும். அந்த குழி தோன்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ அதே நேரம் தான் இந்த குழி தோன்றதுக்கு ஆகும். ஆனால் இந்த குழி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி தோண்டியிருந்தா அல்லது ஒரு மாதத்துக்கு முன்னாடியாவது நம்ம தோண்டியிருந்தோம்னா நல்ல காற்றோட்டம் கிடச்சிருக்கும் மண்ணுக்குள்ளே. இந்த மாதிரி நல்ல ஆழமாக காற்றோட்டம் இருக்கும், நல்ல அதிகமான நீர் உறிஞ்சும் திறன் இருக்கும், நல்லா அக்கம் பக்கம்லாம் நல்லா காஞ்சிரும். அதனால் ஒரு தடவை தண்ணி ஊற்றுனீங்கனாலே ஒரு மாதத்துக்கு ஈரம் காக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு தடவை கண்ணை வச்சு தண்ணி ஊற்றி நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம், தினம் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி சரியான புரிதல் இருக்குது பாருங்கள், உற்சாகமான ஒரு விளைச்சலை கொண்டு வரும். ரெண்டாவது, நல்ல நீர் உறிஞ்சும் திறன் இருக்கிறதுனால வேகமாக கன்றுகள் கிளம்பி வரும். நல்லா அந்த இடம் வளமாக இருக்கும். ஏன்னா மிக அதிகமாக காயிற மண் இயற்கையிலேயே நம்ம சொல்லியிருக்கோம், நல்லா வளமாயிரும் நனையும் போதுன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார் இல்லையா? திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், தொடிப்புழுதி கக்ஸா உனக்கின் பிடித்தருவும் வேண்டாதுன்னு. அது மாதிரி கோடை காலத்தில் எடுக்கிற குழிகள் மிக அற்புதமான வளமிக்க மண்ணாக மாற்றிடும் அந்த குழியை. அதே போல் நீர் உறிஞ்சும் திறன் மிக அதிகமாக இருக்கும். அதனால் மிக செழிப்பாக வரும். சரியா? அதனால் சாதாரணமாக 1 கிலோ தான் விளையும் இந்த குழியில் ஒரு கிழங்குன்னு வைங்களேன். அதில் இந்த மாதிரி குழி எடுத்து 6 மாதம் காய வச்சு போட்டிங்கன்னா 2 கிலோ அல்லது 3 கிலோ கிடைக்கும். ரெண்டாவது நம்ம இன்னொன்று என்ன சொல்லியிருக்கோம்னா, பொதுவாக எல்லா வித கன்றுகளுக்கும், தென்னையாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், இது கத்தரியாக இருக்கட்டும், சரியா, புடலை, பாகல், பீர்க்கு, கொடி வகைகள், கிழங்கு வகைகள், சேனை, கரணை எல்லாத்துக்குமே இந்த 1க்கு 1.5 குழி. புஞ்சை தானியங்கள் என்றாலே 1க்கு 1 குழி, 1க்கு 1.5, அதாவது 1 அடி நீளம், 1 அடி அகலம், 1.5 அடி ஆழம். இந்த மாதிரி ஒரு குழி எடுத்து கன செவ்வக வடிவம். இதனால தான் நீர் உறிஞ்சும் திறனும் அந்த குழிக்கு வந்து வளத்தை அதிகரிக்கிற திறனும் உண்டாயிடும் இந்த மாதிரி எடுத்தோம்னா. அதனால் இந்த மாதிரி குழி எடுத்து வைங்க. ஒரு சாதாரணமாக தோண்டிட்டு வச்சிங்கன்னா 1 கிலோ தான் கிடைக்கும்னா, இந்த மாதிரி குழி எடுத்து காய வச்சு வச்சிங்கன்னா 2 கிலோ கிடைக்கும். ஒரே நேரம் தான் ஆகும் குழி எடுக்க. அதே விதையை தான் போட போகிறீங்க. இதுதான் எந்தவித செலவும் இல்லாமல் விளைச்சலை அதிகரிக்கிற உத்திகள். சரியா? தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.